கிருஷ்ணமூர்த்தி சார், இப்போ நம்ம மூன்று ஆளுமைகளும் சிறப்பாக தன் கருத்தை வச்சா நான் யூகிக்கிறேன்.
நிச்சயமா, நிச்சயமா. ஆமா.
ராதாகிருஷ்ணன் அவருடைய தரப்பில் ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்த கார்ப்பரேட்டுக்கும் இவர்களுக்கும் என்ன தொடர்பு, அதே மாதிரி நாச்சியாள் சுகந்தி கிச்சன் கேபினெட் படி இருக்க நடக்கிறதா என்ற ஒரு ஐயத்தை தெளிவுபடுத்தினார் அவர். அதே போன்று ரவிசங்கர் அவர்கள் சாமானியர்களுடைய சிரமங்களை பேசினார். நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
நிச்சயமா. இரண்டு முக்கியமான கேள்விகள்ங்க. முதல் கேள்வி என்னென்னா, எங்களுக்கு கோயம்பேட்டில் பஸ் ஸ்டாண்டு வேணும், கிளாம்பாக்கம் வேணும்னு சொல்லிட்டு யாராவது எங்கேயாவது குரல் கொடுத்தாங்களா?
இல்லை
எந்த சாமானியனாவது எங்கேயாவது யாராவது போராட்டம் நடத்துனாங்களா? ஊர்வலம் போனாங்களா? தர்ணா பண்ணாங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த அரசிடம் கோரிக்கைகள் வைத்து எத்தனை பேர் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள், போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள், ஊர்வலம் போகிறார்கள், எல்லாம் பண்ணுறாங்க, மனுவுக்கு மேலே மனுவாக தருகிறார்கள். எதை பற்றியுமே வந்து பெருசாக எதுவும் பதில் வந்த மாதிரி தெரியல. ஆனால் யாருமே கேட்காத போது ஒரு இப்போ கோயம்பேடு பேருந்து நிலையத்தை ஏன் கிளாம்பாக்கம் யார் கேட்டாங்க சொல்லுங்கள்? இப்போ நீங்களோ நானும் இங்கே இருக்கும் யாராவது கேட்டோமா எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கேட்கல. சரி, இரண்டாவது, இது யாருமே கேட்காம வந்தது ஏன் அப்படிங்கிறது. இரண்டாவது, நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் ஒரு விரைவு பேருந்தில் வெளியூர்லேருந்து வருகிற போது நீங்கள் மாநகரத்துக்குள்ளே மிக விரைவாக சென்று சேர்வீர்கள். முன்னெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஞாபகம் இருக்கும், தாம்பரத்துலேருந்து குரோம்பேட்டை அந்த ஏர்போர்ட் வழியாக போகிற பஸ்ஸெலாம் என்ன பண்ணுவாங்க, தாம்பரத்தில் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க பிராட்வே போகிறதுக்கு. லோக்கல் பஸ் 18A பிடிக்க மாட்டாங்க, வெளியூர்லேருந்து வர பஸ் தான் பிடிச்சிட்டு நேராக போய் மவுண்ட் ரோட்லையோ இல்லை பிராட்வேலையோ இறங்குவாங்க. ஏன்னா வெளியூர் பேருந்துகள் வேகமாக செல்லும், விரைவாக செல்லும். விரைவாக செல்லக்கூடிய பேருந்துகளை நீங்கள் இப்போ சிட்டியை விட்டு வெளியே நிறுத்தி வச்சுட்டு மெதுவாக செல்லக்கூடிய உள்ளூர் பேருந்துகளை அங்கே விட்றீங்க. முன்னே ஒரு பேருந்து போன இடத்துக்கு இப்போ 4 திசைகளுக்கு 4 பேருந்துகள் அங்கேருந்து வரணும். இப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், மிக முக்கியமாக அந்த வேலை நாட்களில், அதுவும் குறிப்பாக வேலை நேரத்தில், நீங்கள் சொன்ன அந்த பீக் ஹவர்ஸில் பெருங்குளத்தூரை தாண்டி வருவது என்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போகிறது.
சார், அரை மணி நேரம் மேலே ஆகும் சார் ஒரு கிலோமீட்டர் தவிர்ப்பதற்கு.
அரை மணி நேரம் முடியாது சார்,
வண்டலூர் ஜூல இருந்து பெருங்குளத்தூர் வர்றதுக்கு ஒரு 40 நிமிஷம் கூட ஆகும். மெதுவாக ஊர்ந்து தான் வருது சார்.
எப்படி இருக்க முடியும் யோசிச்சு பாருங்களேன்
அந்த ரோடுகள்லாம் என்ன செஞ்சிருக்காங்க ராதாகிருஷ்ணன்? அந்த ரோடுகள்லாம் விரிவாக்கம் பண்ணியிருக்காங்களா?
இல்லை, அங்கே பொறுத்த வரைக்கும் இப்போ தான் கொஞ்சம் கட்டமைப்பு பண்ணியிருக்காங்க. ஆனால் இது போதுமானது கிடையாது. இப்போ 240 பேருந்துகளை கிளாம்பாக்கத்துலேருந்து கோயம்பேடுக்கு கொண்டு வர்றாங்க.
வாரேன்
இப்போ அது ஒரு சப்ளான் பண்ணிட்டாங்க. எப்படின்னா கோயம்பேடுலேருந்து நகரங்களுக்கு போனது தாண்டி கிளாம்பாக்கத்துலேருந்து ஒரு நாளைக்கு 250 பேருந்து நீங்கள் கோயம்பேடு நோக்கி வருது. அப்போ என்ன ஆகுனா, நீங்கள் சென்னைக்கான பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குன்னா சென்னையில் கிடையாது, செங்கல்பட்டுல கிடக்கு. அது இனிமேல் சென்னைக்கான பேருந்து நிலையமே கிடையாது.
வாரேன்,
ஆனால் சென்னைக்கு அவர் பேசி முடிச்சுட்டாரு.
நான் சார்ட்ட பேசிட்டு வரேன்.
சார். இப்போது நீங்கள் பாருங்களேன், பல மாநகரங்களில் நாம் பார்த்த வரைக்கும் எப்படின்னா நம்மளோட
சாரி,
அவர் சொன்னதை கவனிச்சிங்களா?
அனுபவத்தில், ஆமாம் ஆமாம் அதைத்தான் சொல்லுவார், அதான் சொல்லுவார்.
சென்னைக்கான பேருந்து செங்கல்பட்டுல இருக்கு.
நீங்கள் பல மாநகரங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க விமான நிலையங்கள் நகரத்தை விட்டு வெளியே இருக்கும். இங்கேருந்து யாராவது அவங்க போகிறவங்க விமான நிலையத்துக்கு போகிறவங்க எப்படியும் போயிட்டு வந்துடுவாங்க. ஆனால் சாமானியன் பயணிக்கிற ஒரு பேருந்து நிலையத்தை கொண்டு போயிட்டு இந்த அளவுக்கு 40 கிலோமீட்டர் தள்ளி வச்சிருக்காங்க. நீங்கள் பாருங்களேன், சிட்டிக்குள்ளே ஏர்போர்ட் இருக்குது.
மீனம்பாக்கத்தில் இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் கிட்டத்தட்ட 30 நிமிஷத்துக்கு 1 மணி நேரத்துக்குள்ளே போய்விட முடியும். ஆனால் பேருந்துலேருந்து வரணும்னா நீங்கள் அங்கேருந்து இன்னும் ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக போகணும். இதை எப்படி, இது என்ன மாதிரி திட்டமிடல் எனக்கு புரியவே இல்லை. நான் இப்போது கூட சொல்கிறேன், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் என்கிற அந்த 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 எண்ணமே தவறானது தான். என்ன சாமானியனுக்கு நீங்கள் பாருங்களேன், வெளியூர்லேருந்து வருகிற போது
ஏங்க நான் அதாவது ஒரு நீண்ட நேர தொலைநோக்கு, ஒரு நகர்ப்புற கட்டமைப்பு வளர்ச்சி விரிவாக்கத்தில் வைத்துக் கொள்ளலாம்.
இல்லை
வைத்துக்கோ.
அது எப்படி இருக்கும்?
ஆனா எந்த நான் என்ன கேட்க, எந்த அடிப்படை இல்லையே சார்.
இல்லை அது
ட்ரெயின் இல்லை, பஸ் இல்லை.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அந்த நீங்கள் சொல்கிற இல்லைங்க சார், நீங்கள் மாநகர விரிவாக்கம் என்பதோ மாநகருக்கான தொலைநோக்கு பார்வைங்க எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இங்கே ஜெயலலிதா அம்மையார் முதல்வராக இருந்தபோது மழைநீர் வடிகால் திட்டம்னு கொண்டு வந்தாங்க, சரிங்களா?
ஆமாம்,
சாலையில் போகிற மழை நீரை சேமித்து வைக்க வேண்டும் சொல்கிறாங்க. இதனால் எல்லாருக்கும் நன்மை கிடைத்ததா அது தொந்தரவு வந்ததா பார்த்தா நன்மை தான் கிடைச்சது, தொந்தரவே இல்லாமல் மிகப்பெரிய நன்மை கிடைச்சதா?
மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய நன்மை.
இப்போ இது மாதிரியான ஏன் நீங்கள் திட்டமிடக்கூடாது? நீங்கள் அங்கேருந்து கொண்டு வரீங்களா? நீங்கள் சொன்னீங்களே இப்போ சாலை அங்கே விரிவாக்கம் செய்யப்பட்டு தான் கேட்டீங்க கிளாம்பாக்கத்தில். சாலை விரிவாக்கம் செய்து விட்டு இதே வெளியூர் பண்ணி கொண்டு வரலாமே. சாலை விரிவாக்கம் செய்த பிறகு நீங்கள் சாலை விரிவாக்கம் பண்ணிவிட்டு,
நீங்கள் தென் மாவட்டங்களுக்கு போயிட்டு வர நாங்கள் எங்களுக்கு காரில் போயிட்டு வரும்போது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வண்டலூர்கிட்ட வந்த உடனே ஒரு ஷாக் ஆகும், என்னடா பெரிய டிராஃபிக்
ஆமாம்
ஆமாம்,
இருக்குது, எப்படி கழிகிறது. இப்போ கிளாம்பாக்கத்துலேருந்து கஷ்டப்பட்டு 12 மணி நேரம் ட்ராவல் பண்ணி மார்த்தாண்டத்துலேருந்து ஒருத்தன் வந்து இறங்கி அவன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் சாமானை தூக்கிக்கிட்டு அடுத்த பஸ்ஸில் ஏறி இப்படி நஞ்சி நசுங்கி கடைசியில் சிட்டிக்குள்ளே வந்து இறங்கி அங்கேருந்து மணலிக்கோ எண்ணூருக்கோ போகிறாந்தா கற்பனை செஞ்சு பாருங்கள்.
அவ்வளோ எளிது கிடையாது.
கஷ்டம்.
சரிங்களா? ஒன்று.
அரசுக்கு தான் சொல்கிறோம், கற்பனை செய்து பாருங்கள்.
கண்டிப்பாக
சாமானியர்களுடைய துயரத்தை தான் நம்ம பேசுகிறோம். சொல்லுங்கள் சார்.
ஆமாம். இரண்டாவது, இப்போதும் இந்த அரசாங்கம் நான் சொல்கிறேன், நீங்கள் எத்தனையோ இலவசங்களை அறிவிக்கிறீர்கள். குறைந்தபட்சம் கிளாம்பாக்கத்திலிருந்து மாநகரத்துக்குள்ளே வரக்கூடிய அந்த பேருந்துகளுக்கு கிளாம்பாக்கத்தில் வந்து இருக்கக்கூடிய வெளியூர் பயணிகளுக்கு நாங்கள் இலவசமாக பேருந்து சேவை செய்யணும்னு சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். சொல்ல சொல்லுங்கள், சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மக்களிடமே அவங்களுக்கு பணம் தேவைப்படுகிறது.
சரி,
இந்த அடிப்படையான நோக்கம் என்ன அப்படின்னா, நீங்கள் வெளியூர் பேருந்தை நேரே கொண்டு கோயம்பேடுல இறங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய வருமானம் வராது.
ரைட்.
இதுவே நீங்கள் கிளாம்பாக்கத்தை எடுத்தாலும் ஒவ்வொரு நிமிடம் குறைந்தது 50 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் கூடுதலாக வரும். இந்த வருமானம் பின்னால் இருக்கிறது. அது பின்னால் அந்த நோக்கம் என்னங்க தெரியாது, யாருக்கு அந்த வருமானம் போகிறதுங்களாம் கேள்விக்குறி. அது மாதிரி. ஆனால் ஒவ்வொருவரிடமிருந்தும் கூடுதலாக பணம் வசூலிக்கப்படுகிறது.
ஆனால் வருமானம் இருக்குது.
இதுதான் அதோட நோக்கம், வேறு ஒன்றுமே இல்லை.
சரி,
நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு யூனிட்டுக்கு இவ்வளோ தான் இருந்தது மின்சாரத்துக்குங்கிற அந்த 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 கட்டணத்தை 2 மடங்காக ஆக்குகிறீர்கள், சொத்து வரியை 2 மடங்கு ஆக்குகிறீர்கள், எல்லாவற்றையும் 2 மடங்கு ஆக்குகிறீர்கள். இப்போ பேருந்துலேருந்து எப்படி கொண்டு வர முடியும்னா, பேருந்து இங்கேருந்து நீங்கள் செங்கல்பட்டு கொண்டு உட்கார வச்சுருங்க, அங்கேருந்து அவங்க எப்படியாவது பணம் செலவு பண்ணி தான் வரணும். இதுதான் வேணும். மக்கள் வந்து எந்த அளவுக்கு பணத்தை நம்மால் ஈர்க்க முடியும். நான் வேறு வார்த்தை சொல்ல பயன்படுத்த விரும்பலை.
பேசலாம்.
இதுதான் பிரச்சனை. நான் தொடர்ந்து பொது போக்குவரத்தை பயன்படுத்துவேன். நான் இன்றைக்கி கூட நான் பஸ்ஸில் தான் வந்தேன், லோக்கலில்.
ஆமாம்,
எப்போயுமே நான் பேருந்து பயன்படுத்துவேன், பொது போக்குவரத்து.
எஸ்.
இப்போது 2-3 பிரச்சனைகள் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மழை காலத்தில் பேருந்துக்குள்ளே கொடை பிடிச்சி வந்ததை பார்த்தீங்களா? நீங்கள் பேருந்துக்குள்ளே மழை பெஞ்சது, கொடை பிடிச்சிருந்தாங்க.
இது ரொம்ப நாளாக இருக்கு.
இப்போ நடந்தது அதெல்லாம் நடந்தது.
புரியுது.
பேருந்து நிலைமை இப்படி இருக்கிறது. நீங்கள் அவசர கதியில் பண்ணணும், எது பண்ணியிருக்கணும்? பேருந்துகளை மாற்றிருக்கணும். அதை பண்ணலை. சாலைகள் எப்படி இருக்குது பாருங்கள்.
குன்றும் குழியுமாக.
எந்த சாலையில் போனாலும் நீங்கள் அந்த பீக் ஹவர்ஸில் பாருங்கள், இல்லைன்னா பீக் ஹவர்ஸ் இல்லாமல் மற்ற சீசனில் மற்ற டைமில் பாருங்கள், எந்த சாலையிலும் ஒரு நாளைக்கு குறைந்த 4 பேராவது டூ வீலரில் போய் ஸ்கிட்டாகி கீழே வராங்க, அடிபடுகிறது.
ஆமாம்,
அப்போது அதை சரி செய்ய வேண்டும், அது பண்ணலை. அப்புறம் மூன்றாவது, இந்த பொது போக்குவரத்தில் ஐயா சொன்ன மாதிரி அந்த ஒயிட் போர்டுன்னு வரும்ல, அது ஒரு மணி நேரத்துக்கு ஒன்று கூட வரதில்லை. எல்லாம் வந்து நீங்கள் போய் எல்லோ போர்டு இல்லைன்னா இவங்களே போட்டிருப்பாங்க, விரைவு பேருந்து இவங்களே எழுதி வச்சுருவாங்க. 2 மடங்கு கட்டணம், அறிவிக்கப்படாத கட்டண உயர்வு. சரிங்களா? மக்களை நேரடியாக பாதிக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அவசரம் காட்டணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நீங்கள் சொன்ன மாதிரி இது ஒரு தொலைநோக்கு பார்வையாக என்னால் பார்க்க முடியும். இதெல்லாம் புறந்தள்ளிவிட்டு இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னா, என்னால் குரோம்பேட்டிலேருந்து கிண்டி வரைக்குமே இந்த பஸ்ஸில் வர முடியல, இந்த பஸ்ஸில் இப்போ நான் கிளாம்பாக்கத்துலேருந்து வரணும். இப்போது யோசிச்சு பாருங்களேன்,
கண்டிப்பாக you right.
ரொம்ப கஷ்டம் சார், ரொம்ப கஷ்டம்
யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ மோசமாக பராமரிக்கப்படுகிற பேருந்துகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் விடுங்க,
சார். பாஸ்கரன் சார், நம்ம வந்து நேரப்போக்குக்கு வேலை இல்லாமல் உட்காந்து விவாதம் நடத்தலை. மக்களுக்கு என்ன செய்யணுமோ அது ஒரு தர்மம்,
இல்லையா?
கண்டிப்பாக.
இதுதானே உண்டா
அதுக்காகத்தான் பேசுகிறோம்.
ஸோ மக்களுக்கு தெரியணும்.
இல்லையா? இப்போ யோசிச்சு பாருங்கள் சார். உங்களுக்கு நல்லா தெரியும், போக்குவரத்து ஊழியர்கள் சில கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கைகளை பற்றி கவலைப்படாமல் இவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. இல்லை அவங்க ஸ்ட்ரைக் நடத்தினா கூட எப்பவும் போல் பொங்கலுக்கு நாங்கள் சிறப்பு பேருந்துகள் விடுவோம் சொல்லிட்டாங்க நேற்றுக்கு. அப்போது போக்குவரத்து ஊழியர்களை பற்றியும் கவலை இல்லை, போக்குவரத்து பயணம் செய்யக்கூடிய பயணியாளிகள் பொதுமக்களை பற்றியும் கவலை இல்லை. அவசர அவசரமாக கோயம்பேடிலிருந்து நீங்கள் கிளாம்பாக்கத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அப்படி என்ன அவசரம் வந்திருக்கிறது? தொலைநோக்கு பார்வை இல்லை, இது தொல்லை தான், தொல்லையெல்லாம் இல்லை இதில், இது தொலைநோக்கு தான், மிச்சமே அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
தொலைநோக்கு பார்வை இல்லை, தொல்லை கொடுக்கிற பார்வை.
மிக தொல்லை மட்டும் தான் கொடுக்கும். அது திரும்ப சொல்கிறோம். இதனால் நம்ம அம்மையார் சொன்ன மாதிரி இதனால் அரசுக்கு நல்ல பேர் வந்துருமான மிக நிச்சயம் வரப்போகிறதில்லை. எதிர்மறை விமர்சனங்கள் தான் அதிகம் வரும். ஏன்னா இந்த மூன்றையும் பண்ணியிருக்கணும். பேருந்துகளை மாற்றுங்கள், சாலைகளை தரமானதாக அமையுங்கள், முடிந்தவரையில் கட்டண உயர்வு இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நான்காவதாக நீங்கள் சொல்கிற மாதிரி சாலைகளை அகன்றதாக போடுங்கள். அப்போ கூட வெளியூர் பேருந்து நேரடியாக இங்கே கொண்டு வந்து கொடுத்தா தான் எங்களுக்கு அட்வான்டேஜ், சீக்கிரம் வர முடியும். உள்ளூர் பேருந்தில் வருவதற்கு 30 நிமிடம் ஆகிறது என்றால் வெளியூர் பேருந்து 15 நிமிடங்களை கடந்துடும். எல்லாருக்கும் தெரிஞ்ச சிம்பிள் லாஜிக் அது. அதை விட்டுட்டு நேரத்தையும் கூட்டி விட்டு நீங்கள் சாலைகளும் சரி செய்யாமல் அதே போக்குவரத்தை வைத்துக்கொண்டு கூடுதலாக ஒரு மணி நேரம் வர வேண்டும் என்று சொன்னால் டார்ச்சர். ஒரே ஒரே ஒரு வார்த்தை டார்ச்சர்.
இல்லை, இப்போ பாஸ்கரன் சார் என்னன்னா, நம்ம எல்லாருக்கும் கேட்டு இவ்வளவு அவசரத்துக்கு என்ன காரணம்னா அது புரியாத ஒரு புதிராக இருக்கிறது.
புரியாது.
நிச்சயமாக
அவசரப்படக்கூடிய காரியங்கள் நிறைய இருக்கிறது.
சார். ஒரு
மத்திய நிதியை பெற வேண்டிய அவசரம் இருக்கிறது, கட்டமைப்பு பணிகளை செய்ய வேண்டி இருக்கிறது, நிதி ஆதாரங்களை பெருக்க வேண்டிய தேவைகள் இருக்கிறது, நிதி பற்றாக்குறையில் போய் கொண்டிருக்கிறது, மற்றும் வளர்ச்சி சார்ந்த எல்லா வரிகளும் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ரெஸ்டோர் பண்ணக்கூடிய அரசுக்கான ஒரு கலெக்டிவ் டியூட்டி இருக்கு.
ஆமாம், ஒரு இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க
சொல்
ஆ
பேசி முடிச்சு சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். ஒரு அருமையான திருக்குறள் ஒன்று இருக்குது. இந்த அரசாங்கத்துக்காக நான் சொல்கிறேன். தூங்குக தூங்கி செயற்பால, தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. எது நிதானமாக செய்யணுமோ நிதானமாக செய்யுங்க, எது அவசரமாக செய்ய வேண்டியிருக்கோ அவசரமாக செய்யுங்க. திருக்குறள், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
அதாவது இந்த குரலை அப்படியே திரு ஸ்டாலினுக்கு சொல்றீங்க, தூங்குக.
ஆமாம், இல்லை இல்லை யாருக்கும் தனிப்பட்ட நபரை சொல்கிறதில்ல.
சரி, ரைட்.
சார்.
இப்போ ஒரு 30 கிலோமீட்டர் குறையுதுன்னு சொல்கிறாங்க கோயம்பேடுலேருந்து கிளாம்பாக்கம் போகிறதுனால. அப்போ தனியார் பேருந்துகள் எந்த அளவுக்கு கட்டணத்தை குறைக்க போகிறாங்க? அந்த ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு அதில் என்ன குற்றச்சாட்டு இருக்கிறது. மிஞ்சி போனால் ஒரு 10 ரூபா குறைப்பாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 10 ரூபாயில் உங்களால் கிளாம்பாக்கத்துலேருந்து கோயம்பேடு வரைக்கும் வர முடியுமா?
2000 ரூபா வாங்குறாங்க, 3000 ரூபா வாங்குறாங்க, 4000 ரூபா வாங்குறாங்க, 20 ரூபா குறைச்சா என்னத்தை நடக்க போகுது இல்லையா?
அப்போது அப்போ யோசிச்சு பாருங்கள், அப்போ எவ்வளோ
இங்கே திருநெல்வேலிக்கும் நான் கன்னியாகுமரிக்கும் 2500 ரூபா, 3000 ரூபா, 50 ரூபா குறைக்கட்டுமே,
இது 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 ஏன்னு அரசாங்கம் சொல்லிட்டோம், தனியார் பேருந்துகளை குறைந்தபட்சம் நாங்கள் 50 ரூபாயாவது குறைக்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம். இல்லை, 10 ரூபா தான் குறைப்பாங்க, அதுக்கு மேலே குறைப்பாங்க.
50 ரூபா தானே.
அப்போ இந்த லாபம் யாருக்கு போகுதுன்னு நீங்கள் பாருங்கள்.
சரி.